மாதம் வாக்குத்தத்தம், the month of directions. ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினான்கு வாசிப்போம். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். நாம கொடுத்த ப்ராமிஸ், நம்ம நாலு திசையில என்ன பண்ண போறோம்? பரம்ப போறோம். யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, யாக்கோபே, இன்னைக்கு நீ திசை தெரியாம இருக்கல்லப்பா, ஒரு நாள் இந்த திசையெல்லாம் உனக்கு தான். தகப்பன் கிட்ட இந்த ஆசீர்வாதத்தை வாங்கி அம்மா துரத்தி விடுறாங்க. எங்க போறதுன்னு தெரியல, மாமா வீடு போய் ரீச் ஆகணும், டெஸ்டினி தெரியல. ஒரே ஒரு பத்துக்கு பத்து ஒரு அடி நிலம் கூட யாக்கோபுக்கு சொந்தம். ஒரு ஒரே ஒரு கையும் கோலும். அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, திசை தெரியாம இருக்கிற, எங்க போறது தெரியாம, ஒரு பத்துக்கு பத்து அடி நிலம் கூட உனக்கு சொந்தம் இல்லாம இருக்கிற உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். இனி நீங்க ஸ்ப்ரெட் ஆக போறீங்க. இதை பார்த்து கொண்டு ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராஃபஸி சொல்றேன், ஒரு ப்ரொஃபட்டிக் மெசேஜ் சொல்றேன். எசேக்கியேல் சொன்னது போல ஒரு ப்ரொஃபட்டிக்கல் மெசேஜ் சொல்றேன். நீங்க ஊழியமா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, நீங்க நான்கு திசைகளிலும் பரம்ப போகிறீர்கள். We spread out in the four directions. கேட்டேன், என்னப்பா இது டைரக்ஷன் கொடுத்துருக்கீங்க, இனிமே நான் எல்லா இடத்துக்கும் எங்களை டைரக்ட் பண்ணுவீங்க, லீட் பண்ணுவீங்களான்னா, அந்த எப்போ பாரு லீடிங் லீடிங் இரு கொஞ்ச நேரம் லீடிங் லீடிங் அப்படித்தான் இருப்போம் நம்ம பாருங்க. அதெல்லாம் கிடையாது. இனி திசைகளின் ஆசீர்வாதம் உங்களிடத்திற்கு கடந்து வரும். ஃபோர் டைமென்ஷன்ஸ்ல இருக்கிற பிளெஸ்ஸிங் இனி என்னை நோக்கி வரப்போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லுங்க. கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு, இந்த நான்கு திசையில இருக்கிற காட்ஸ் பிளெஸ்ஸிங் என்னை நோக்கி வரப்போகிறது. இந்த நாலு திசைன்றது மனுஷனுக்குரியது. நான் கேட்டேன், நாலுன்றது எங்களுதுப்பான. இனிமே நான் ஒரு திசை வச்சிருக்கேன், அஞ்சு திசையிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் வரும். நான் கேட்டேன், அதுனா ஏல் பெத்தேல், இது எப்படிங்க? ஏ
ஏல் இது வானத்தின் வாசல்.
இது வானத்தின். யாக்கோபு ஒரு சொப்பனத்தை காண்கிறான். அந்த சொப்பனத்திலே ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது. நான் கேட்கிறேன், அது கிழக்குக்கும் மேற்குக்கு இருந்துச்சா, வடக்குக்கும் தெற்குக்கு இருந்துச்சா? எல்லாம் சொல்லுங்க, கீழைக்கும் மேலைக்கும். ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு, வானத்தின் மதகுகள் வழியாகும், பூமியின் ஆழத்துல இருக்கிற ஊற்றுக்கண்கள் வழியாகும். டோட்டலா சிக்ஸ் டைமென்ஷன்ல ஆறு திசைகளில நாலு ஓகே. எத்தனை பேருக்கு ஆறு ஓகே? இதெல்லாம் கூட கம்மி தான். ஆனா இங்க இருந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற லெவல்ல இருக்கும். ஹியூமன் சம்பந்தப்பட்ட நான்கு திசைகளில் இருந்தும், தேவன் சம்பந்தப்பட்ட ரெண்டு திசைகளில் இருந்தும், மொத்தத்துல I receive the blessings. இனி ஒரு ஒரு மேக்னெட்டை கொண்டு போய் மண்ணில் வைக்கிறீங்க. அந்த மேக்னெட்டோட பவர் ஒரு திசையிலேருந்து மட்டும் இழுத்துக்காது, பார்த்துக்கோங்க. எத்திசையிலேருந்து இழுக்கிறது போல ஆண்டவர் இனி நம்மளை மேக்னெட்டா மாத்த போறாரு. பாருங்க, நீங்க போய் நின்ன உடனே இந்த பக்கம் இந்த பக்கம் முன்னாடி பின்னாடி மேல கீழே எல்லாம் சுற்றி இருக்கிறது எல்லாம் அந்த காந்தத்துல ஒட்டுகிறது போல என்னை சுற்றி இருக்கும் என்னை தகப்பன் வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் என்னை வந்து சேரும். என் சந்ததி வந்து சேரும். இந்த ஊழியத்திற்கான கிங்டம் மைண்ட் செட் இருக்கிறவர்கள் கடந்து வருவார்கள். மியூசிஷியன்ஸ் கடந்து வருவார்கள். ஊழியர்கள் கடந்து வருவார்கள். தளபதிகள் கடந்து வருவார்கள்.